ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனலில் இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி வந்து என்கிட்ட ஒரு கமெண்ட்ல பதில் கேட்டிருந்தாங்க. அம்மா, வாராஹி அம்மனை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா? ஒருவர் வந்து புடவையில் வாராஹி அம்மன் தெரியறதா சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்த இன்னொரு கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபத்தில் வாராஹி அம்மன் தெரியறதா சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கலியுகத்தில் இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, அதை பற்றி நம்ம ஒரு விளக்கம் கொடுத்துடலாம் இன்னைக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ நான் போடுறேன். வாராஹி அம்மன் வந்து வந்த வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அசுரனை அழிப்பதற்காக வாராஹி அம்மன் அவதாரம் எடுத்து பார்வதி தேவி மண்ணை பிளந்து கொண்டு அந்த அசுரனை அழித்ததாக என்னுடைய தந்தையார் சொல்லி எனக்கு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் வரலாறு. வாராஹி அம்மனுக்கு ஏதோ ஒரு இடத்தில் கோவில் இருப்பதாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கோவிலில் வைத்து வாராஹி அம்மனை வழிபடலாம், வீட்டில் வைத்து வழிபட உகந்த தெய்வம் அல்ல வாராஹி அம்மன். இப்போ பார்த்தீங்கன்னா, விக்ரமாதித்த மன்னன் வந்து மகாகாளியை ஒரு வனத்தில் வச்சு தான் வழிபட்டு வந்தார். அந்த வனத்தில் வழிபட்டு வரும்போது அவர் எல்லா பொருளையுமே ஜெயிச்சார். அவருக்கு ஒரு பே ஒரு அதிசய அரியணையும் அவருக்கு கிடைச்சது. துர்காதேவி பார்த்தீங்கன்னா, நம்ம பன்னிரெண்டு மணிக்கு ராகு காலத்தில் கோவில்களில் போயிட்டு நம்ம தீபம் போடுற துர்கா துர்காதேவிக்கு. இந்த மாதிரி சாமிகள் உக்கரமான கத்தி இது ஆயுதமெல்லாம் வச்சிருக்கிற தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா கோவிலில் தான் நம்ம வழிபடணும். இப்போ நிறைய பேர் யூடியூப்லேயும் சொல்கிறாங்க, அம்மா வந்து குழந்தையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க குழந்தை வடிவமாக வாராகி இருந்தால் ஒரு அசுரனை அழிக்க முடியுமா? அசுரனை அழிப்பதற்காகத்தான் அம்மா அவதாரம் எடுத்தார்கள். அதனால் அம்மா வந்து அந்த அசுரனை அழிச்சதுனால அவங்க உக்கிரமான தெய்வம் தான். எத்தனையோ யாகங்களும் எத்தனையோ சாந்தப்படுத்தி தான் அம்மாவை சாந்தப்படுத்தி இருக்கிறாங்க. நம்ம வந்து வீட்டில் வழிபாடு செய்யும்போது சாந்தமான தெய்வங்களுக்கு வேறு பூஜை முறைகள் வேறு, இந்த உக்கிரமான தெய்வங்களுக்கு பூஜை வழிமுறைகள் வேறு. சில பேர் வீட்டில் வச்சு வழிபடுறாங்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னா இதனால தான் அந்த பிரச்சனை வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அந்த சாமியை ரொம்ப நேசிக்கிறாங்க, ரொம்ப கும்பிடுறாங்க. ஆனால் அம்பாள் வந்து கோபம் ஆகிறவங்க தான். உங்களை சத்ரு எதிரி யார் இருந்தாலும் அதை சத்ரு சம்ஹாரம் செய்வார்கள் வாராஹி அம்மன். அதனால வாராஹி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடுறவங்க என்னால் ப சுத்தமாக வச்சுக்க முடியும், அம்பாளுக்கு உண்டான பூஜை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக பூஜை வழிமுறைகளை வச்சு பண்ணலாம், அது தவறொன்றும் இல்லை. ஆனால் வாராகியை வச்சு முடிஞ்ச அளத்துக்கு வீட்டில் வழிபடாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நம்ம வீட்டில் துர்க்கையை வழிபடலாம், மகாகாளியை வழிபடலாம், நரசிம்மரை வழிபடலாம், ஆஞ்சநேயரை வழிபடலாம். ஏன் நம்ம அதெல்லாம் வழிபாடு செய்யறது இல்லை அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து உக்கிரமான தெய்வங்கள், அதனால நம்ம வழிபாடு செய்ய முடியாது.
விருப்பப்பட்டவங்க செஞ்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் சாந்தா சுரூபமாக இருக்கிற தெய்வங்களை நான் வழிபாடு செய்யறோம்னா செஞ்சுக்கலாம். இப்போ மகாலட்சுமி அவதாரம் அம்மா செல்வம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாராஹி அம்மன் வந்து செல்வம் கொடுக்குற தெய்வம் கிடையாது. என்னுடைய கருத்து, செல்வம் கொடுக்குற தெய்வம் கிடையாது. இப்போ நம்ம எத்தனை மகாலட்சுமிகள் நம்மளுக்கு இருக்கிறாங்க? அஷ்டலட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமி, தானலட்சுமி, கிரகலட்சுமின்னு ஒம்பது லட்சுமிகள் இருக்கும்போது குபேரன் இவங்கெல்லாம் தான் செல்வத்துக்கு அதிபதியானவர்கள். வாராஹி அம்மன் வந்து பார்வதி தேவி தான் அவர்கள் ஒரு அவதாரம். அதனால அந்த அவதாரத்தை நாம் கும்பிடுகிறோம், அது தவறொன்றும் இல்லை. மகாகாளியை கும்பிடுறோம், துர்க்கையை கும்பிடுறோம், அந்தந்த இடத்துல கோவிலில் போய் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து இந்த புடவையில வாராஹி அம்மன் தெரியுறாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம ஒருத்தர் மேலே ரொம்ப பற்று வச்சு அவங்க நினப்பாவே இருக்கும்போது, இப்போ நம்ம ஒரு தெய்வத்தை கும்பிடுறோம், ரொம்ப மனமுருகி நம்ம கும்பிடும்போது, இப்போ நான் முருகனையுமே கும்பிடுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு எங்கே பார்த்தாலுமே முருகனாவே காட்சி தருவார், வேலா காட்சி தருவார், மயிலா காட்சி தருவார். அந்த மாதிரி அவங்க ரொம்ப பக்தி சக்தியோடு இருக்கிறதுனால அவங்களுக்கு புடவையில வாராஹி அம்மன் காட்சி கொடுத்துருக்கலாம். அது எல்லோருக்கும் நடக்குமா அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. இந்த திரியில வாராஹி அம்மன் காட்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் இதே மாதிரியே தான். இப்போ திரி வந்து நம்ம திரிச்சு போட்டோம் அப்படின்னா நல்ல சுடர் வந்து நின்று நிதானமாக நிறுத்தி எரியும். ஆனால் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திரியை இப்படி வெடித்து ரெண்டாக அப்படி ஒரு மாதிரி மாறி அது பன்றி உருவம் மாதிரி தெரியும். அது எனக்கே அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அது வந்து வாராஹி அம்மன் அப்படி எல்லாம் காட்சி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எத்தனையோ சித்தர்களும் எத்தனையோ ஞானிகளும் எத்தனையோ நாயன்மார்களும் அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள் இத்தனை பேருமே வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறாங்க. யாருமே வாராகியை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லவே இல்லை. இப்போ புதுசாக வந்து எல்லாம் செய்யறாங்க. சரி, அது அவங்க அவங்களுடைய விருப்பம், நம்ம அவர்களை எதுவும் சொல்ல முடியாது. வாராஹி அம்மனை வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.